மகர ராசி அன்பர்களே, ஐப்பசி மாதம் எப்படி இருக்கும்? இதெல்லாம் கிடைக்கும், இதெல்லாம் பிரச்சனை ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, அதை எப்படி தெரிந்து கொண்டு சுதானமாக தவிர்க்கிறது, இந்த மாதத்தை எப்படி பிளான் பண்ணுறது, இந்த மாதத்தில் நிறைய விசேஷ நாட்கள்லாம் வரும், எது உங்களுக்கானது, இதெல்லாம் பார்க்கலாம். முதல்ல இந்த ஐப்பசி மாதத்தின் மிக விசேஷமான ஒரு பலன் என்ன அப்படின்றத பார்க்கும்போது, வேலை, உத்தியோகம், உத்தியோகஸ்தானம் உங்களுக்கு அபிவிருத்தி ஆகிறது. இந்த உத்தியோகஸ்தானத்தில் சூரியன் இருக்கார். ஒவ்வொரு வருடத்துலையும் ஐப்பசி மாதம்னு சொன்னால் சூரியன் இங்கே தான் இருந்தாகணும். சூரியனை ஒட்டி புதன் சுக்கிரன்னு சொல்லக்கூடியவர்கள் முக்கூட்டு கிரகங்கள்னு சொல்கிறதுனால அருகாமையில் தான் இருந்தாகணும். இந்த மாதத்தில் உங்களுக்கு இந்த 10ஆம் இடத்துல சூரியன் இருந்து சுக்கிரன் மாதம் தொடங்கும்போது 9லேருந்து அப்புறம் 10ஆம் இடத்துக்கு வந்துடுறார். அப்புறம் 10ஆம் இடத்துல புதன் இருந்து அப்புறம் 11ஆம் இடத்துக்கு போகிறார், செவ்வாயும் போகிறார். இந்த இடங்கள் சாதகமாக இருக்கும்போது குரு அதிசாரமாக மாறி ராசியை பார்க்குறார். ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய சனி ராசிக்கு 3ஆம் இடத்துல இருந்து குருவுடைய வீட்டில் இருந்து இந்த அதிசார குருவினுடைய பார்வையும் பெறுகிறார். அதனால் இந்த ஐப்பசி மாதம் அற்புதமான மாதம். மகர ராசி அன்பர்கள் சாதிக்க போகிறீங்க, சாதனைகள் நிகழ்த்த போகிறீங்க, எல்லா விதமான நற்பலன்களும் நடக்கப் போகிறது. பண வரவை எதிர்பார்க்கலாம், வேலை கிடைக்கும், வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு வேலை பர்மனெண்ட் ஆகும், இன்க்ரிமெண்ட் கிடைக்கும், ஊதிய உயர்வு, உத்தியோக உயர்வு கிடைக்கும். பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு அதில் சாதிக்கக்கூடிய ஒரு நல்ல நிலையை அடையலாம். உங்களுடைய கடமைகள் என்னவோ அதெல்லாம் செஞ்சு முடிக்கலாம். இப்படியாக இந்த மாதம் உங்களுக்கு பெரும்பாலும் சாதக பலன்களை விசேஷமாக அதிகமாக கொடுக்கிறது. இப்போது இந்த உத்தியோக பாவம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது, அந்த இடத்துல சூரியன் இருக்கிறதுனால உங்களுக்கு என்ன ஆகுன்னா வேலையில் ஒரு உயர்வு கொடுக்கப்படும். ஆனால் நிறைய பொறுப்புகள் ஏற்றுக்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அது அந்த அந்த ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும்போது சந்தோஷமாக இருக்கலாம். கிடைச்ச கொஞ்ச நாள்லேயே இது கிடைக்காமலே இருந்திருக்கலாமோ, முன்னாடிலாம் ரொம்ப ஃப்ரீயாக இருந்தோம், ஏதோ நம்ம டைம் வந்தோம், ஒரு டைமுக்கு வேலை பார்த்து திரும்பி போயிட்டோம், நம்ம வேலைக்கு மட்டும் தான் நம்ம பொறுப்பு. இப்போ இவ்வளோ கமிட்மெண்ட் இருக்கே, இவ்வளோ பொறுப்பு இருக்கே, மற்றவங்க வேலைக்கெல்லாம் நம்ம பொறுப்பு ஏற்றுக்கொள்ள வேண்டியது இருக்கே, இவ்வளோ நிர்வாகம் பண்ணி அவங்கெல்லாம் கட்டி மேய்க்க வேண்டியது இருக்கே அப்படின்ற எண்ணம்லாம் உங்களுக்கு ஏற்படும். அப்படியாக ஒரு ப்ரொமோஷன் கொடுக்கப்பட்டு வேலை பளு அதிகமாகிடும், ஒரு ஊதிய உயர்வு கொடுக்கப்பட்டு வேலை பளு அதிகமாகிடும். இது போல் உங்களுக்கு இருக்கும். ஒரு சில பேருக்கு வேலை மாற்றம் நடக்கும். அப்படி நடக்கும்போது கூட முன்னாடி இருந்த வேலை ரொம்ப கம்ஃபர்ட் ஜோனில் இருந்த மாதிரியும் இப்போ கஷ்டப்படுற மாதிரியும் தெரியும். ஆனால் கொஞ்சம் அதுக்கு அந்த சேலரியில் டிஃப்ரென்ஸ் இருக்கும். இப்போ உங்களுக்கு கொஞ்சம் கூடுதலாகவே கிடைக்கும், ஆனால் வேலை அதிகமாக இருக்கும். அதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளணும். நிறைய கற்றுப்பீங்க, இந்த எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவீங்க. அதனால் எதிர்காலம் சிறப்பாக இருக்கும். இந்த பொறுப்புகள்லாம் ஏற்றுக்கொண்டு நிறைவேற்றுறதுனால உங்களுக்கு வந்து இன்னும் நம்பிக்கை அதிகமாகும். உங்களுடைய அந்த ப்ரொஃபைல் வந்து இன்னும் நல்ல பலமாகும். அப்படிப்பட்ட ஒரு அம்சம் இருக்குது. அதனால் இந்த மாதத்தில் எவ்வளோ வேலை இருந்தாலும் எடுத்து கட்டி செய்யுங்க. கட்டாயம் அதனால் உங்களுக்கு நல்லது தான். அடுத்து அந்த 10ஆம் இடத்துல வந்து சுக்கிரனும் வந்து சேரப்போகின்றார். அப்போ உங்களுக்கான கடமைகள் எல்லாம் நிறைவேற்றுற மாதிரி இருக்கும். குறிப்பாக அதில் என்ன கடமைன்னு சொன்னால் சுக்கிரன் சம்மந்தப்படுறதுனால திருமண விஷயங்கள். திருமணம்னு சொன்னால் பெரும்பாலும் நம்ம என்ன பண்ணணும்னா மகளுக்கு திருமணம் பண்ணணும். அதுக்கு தான் வந்து ஒரு பொண்ணு பிறந்துட்டாலே அங்கேருந்தே சேர்த்து வைக்கணுன்ற ஒரு விஷயத்த நம்ம ஊரில் கடைப்பிடிச்சி பண்ணிட்டு இருப்பாங்க. அதே போல் பெற்றோருக்கு வந்து குறிப்பிட்ட விசேஷங்கள்லாம் செய்யறதுக்கான ஒரு அம்சம் இருக்கிறது. நிறைய பேர் அதை செய்கிறோம். நிறைய பேருக்கு வந்து செய்யறதுக்கு சக்தி இல்லை. நிறைய பேருக்கு வந்து தெரியாமலே இருக்குது, அவேர்னஸ் இல்லாமல் இருக்குது. அப்படி இருந்தால் அதெல்லாம் இப்போ உங்களால் செய்ய முடியும். இப்போ அந்த சூரியன் வந்து பித்திருக்காரகன்னு நம்ம சொல்லுவோம். அவர் வந்து 10ஆம் இடத்திற்கு வந்திருக்கார். அந்த இடத்துல சுக்கிரன் வந்து அவரோடு சேர்ந்து சுக்கிரன் ஆட்சி பலம் பெறுகின்றார். அப்போது மகர ராசியில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் உங்களுடைய பெற்றோருடைய வயது என்ன, அப்போ அவங்களுக்கு இப்போது இருக்கக்கூடிய வயது சம்பந்தமாக ஏதாவது ஒரு நம்முடைய தர்மசாஸ்திரத்தின்படி சம்ஸ்காரங்கள்னு சொல்லுவோம், அது ஏதாவது வருகிறதா, 59 வயது நிறைவடைகிறதா, 60வது வயது ஆரம்பிக்கிறதா, அப்போ ஒரு பூஜை பண்ணணும். 60 பூர்த்தி ஆகும்போது சஷ்டப்த பூர்த்தி பண்ணணும். அதுபோல் இன்னமும் நிறைய வயதுகளில் குறிப்பிட்ட விஷயங்கள்லாம் பண்ணணும். இதில் ஏதாவது இருக்கான்னு பாருங்கள். ரெண்டாவது 10ஆம் இடத்துல சூரியன் சுக்கிரன் சேர்ந்து இருக்கிறதுனால 9ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதனும் 10ஆம் இடத்துல முதல்ல ஒரு வார காலம் இருக்க போகிறார். அதனால் பெற்றோருக்கு இது போல் கோவில் குளங்களுக்கெல்லாம் போயிட்டு வரணுன்ற ஆசை இருக்கான்னு பாருங்கள். அதை நிறைவேற்றி வைங்க. நிறைய பேருக்கு கொஞ்சம் வயதானவர்கிட்ட பேசும்போது எனக்கு வந்து இது போல் ஆன்மீக யாத்திரைலாம் போகணும், காசிக்கெல்லாம் போயிட்டு வரணும், திரிவேணி சங்கமத்துக்கு போயிட்டு வரணும், கயைக்கு போயிட்டு வரணும், அதுபோல் நிறைய சிவாலயங்களுக்கு, ஜோதிர்லிங்க ஸ்தலங்களுக்கெல்லாம் போயிட்டு வரணும், திவ்ய தேசங்களுக்கெல்லாம் போயிட்டு வரணுன்ற ஆசை இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்போ நீங்கள் போகலாமேன்னு கேட்டால் குடும்பத்தில் நிறைய பொறுப்புகள் நாங்கள் தான் பார்த்துக்க வேண்டியது இருக்குது, பேர குழந்தைங்கள்லாம் பார்த்துக்க வேண்டியது இருக்குது அப்படின்றதெல்லாம் சொல்லுவாங்க. எப்போ விட்டுட்டு போகிறது அப்படின்னு சொல்லி அது போல் விஷயங்கள்லாம் இருந்தால் நீங்கள் அதற்காக உங்களுக்கு ஏற்பாடு செய்து கொடுக்கலாம். முடிந்தால் கூட்டிகிட்டு போயிட்டு வரலாம். இல்லைன்னா இப்போ இதுக்காகவே நிறைய பேர் வந்து இதை ஒரு சர்வீஸாக பண்ணுறாங்க. இது போல் வயோதிகர்களுக்கு வந்து போகணுன்னு ஆசை இருக்கும். ஆனால் அவங்க பிள்ளைகளுக்கோ பேர பிள்ளைகளுக்கோ வந்து அவ்வளோ டைம்லாம் இருக்காது. அவங்க ஓடிட்டு இருப்பாங்க பிஸியாக. அப்போது இவங்களை பத்திரமாக கொண்டு போய் இந்த இடத்தெல்லாம் அனுபவிக்க வைத்து காண்பித்து பத்திரமாக அழைத்து கொண்டு வருவது, மருத்துவ வசதியும் உடனே கிடைக்கிறதுக்காக மருத்துவர்களையும் கூடி அழைச்சிட்டு போகிறது, அவங்களுக்கு வெளி உணவு ஒத்துக்காமல் போயிட போதுன்றதுக்காக சமையல் செய்யக்கூடியவர்களையும் உடன் அழைத்து கொண்டு அவங்கள பத்திரமா கூப்பிட்டு போயிட்டு வர்றது, இப்படின்றதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் செய்ய முடியுமான்றதை பார்க்கலாம். இது ஒன்று. அப்புறம் இந்த 10ஆம் இடத்துல புதன் செவ்வாய் இருக்கிறதுனால நீங்கள் என்ன பண்ணலான்னா, பிஸ்னஸ் பண்ணுறதுக்கான ஆசை இருந்தால் அதற்கான விஷயங்களையும் கூட இப்போ நீங்கள் சிந்திக்கலாம். ராசியாதிபதியும் ராசிக்கு 3ஆம் இடத்துல போயிருக்கார் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி. அப்போது நீங்கள் பிஸ்னஸ் பண்ணி பெரிய ஆள் ஆகணுன்ற எண்ணம் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்குன்னு சொன்னால் அந்த விஷயங்களை இப்போ நீங்கள் செய்யலாம். அதற்கான திட்டமிடல் செய்யலாம், அதற்கான ஆரம்பம் செய்யலாம். சூரியன் வந்து 10ஆம் இடத்துல நீச்சமாக இருக்குது, அப்போ நம்ம பிஸ்னஸ் சொல்லக்கூடிய ஒரு விஷயத்துக்கு போனால் பொருளை இழந்துருவோம், எல்லாம் நஷ்டமாயிடும், அப்படி கிடையாது. 8க்குடையவர் அப்படின்றதுனால 10ஆம் இடத்துல நீச்சமானாலும் பரவாயில்ல. ரெண்டாவது 10ல் சூரியன் வரும்போது திக்பலமாக நம்ம எடுத்துக்கொண்டு பார்க்கணும். இப்படி ஒரு கிரகம் அடையக்கூடிய பலனை வந்து இப்படி தான் தீர்மானிக்கணுன்ற ஒரே ஒரு விஷயம் சொல்லப்படல, நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. சூரியன் நீச்சமானாலும் சுக்கிரன் வந்து ஆட்சி பலம் பெறுகிறாரே, சூரியன் நீச்சமானாலும் 10ஆம் இடத்துல தானே, அவர் 8ஆம் அதிபதி தானே அப்படின்ற மாதிரிலாம் நிறைய வகையில் நம்ம பார்க்கலாம். அதனால் மகர ராசியில் இருக்கக்கூடியவங்க பிஸ்னஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அதற்கான விஷயங்கள்லாம் இப்போ நீங்கள் செய்யலாம். பொதுவாக உங்களுடைய கடமைகள் எல்லாவற்றையும் நிறைவேற்ற முடியும். வேலையில் நல்ல உயர்வை உங்களால் பெற முடியும். நீங்கள் திருமண விஷயங்கள் இது போல் நல்ல காரியங்கள்லாம் ஆரம்பிச்சிங்கன்னா செஞ்சு முடிக்க முடியும். ரொம்ப காலமாக நீங்கள் பதவி உயர்வுக்காகவோ அல்லது வந்து ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காகவோ டிரான்ஸ்ஃபருக்காகவோ முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்கன்னா இந்த மாதத்தில் இந்த விஷயங்கள் அடையிறதுக்கான பலன் நிறைய இருக்குது, கூடுதலாக இருக்குது. இந்த மாதத்தின் உங்களுக்கான வழிபாடு என்ன அப்படின்னு பார்க்கும்போது கேதார கௌரி விரதம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து தீபாவளி ஒட்டி வரக்கூடியது. நரக சதுர்த்தசி ஸ்நானம்னு சொல்லுவோம், தீபாவளி பண்டிகை, அப்புறம் லக்ஷ்மி குபேர பூஜை, கேதார கௌரி விரதம், இதெல்லாம் தொடர்ச்சியாக வந்து அப்புறம் ஸ்கந்த சஷ்டி ஆரம்பிச்சிடும். இதில் அந்த அம்பிகை சம்பந்தமாக இருந்த விரதம், அர்த்தநாரீஸ்வர தத்துவமாக இருக்கக்கூடிய அந்த விரதம், இதை வந்து நீங்கள் கடைபிடிக்கிறது. அது வந்து சில பேருக்கு பழக்கம் இருக்கும், இது ஒரு நோன்பாக இருக்கும். சில குடும்பங்களில் பழக்கம் இருக்காது. பழக்கம் இருக்கிறவங்க அதை செய்வீங்க, பழக்கம் இல்லாதவங்க இந்த நாளில் அம்பாளையும் சிவபெருமானையும் தரிசனம் செய்து விட்டு வந்தால் போதுமானது.